அடர்ந்த காட்டுகளுக்கு நடுவே ஒரு மர்மமுள்ள குகை இருந்தது. அந்த குகையை பற்றி ஊர்தோறும் பல கதைகள் உலாவி வந்தன. அந்த குகைக்குள் நுழைந்தால் ஒருவரும் திரும்பி வரமாட்டார்கள் என்று வயதானவர்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சிலர் அந்த குகையின் ஆழத்தில் ஒரு மந்திர சக்தி இருக்கிறது, அதை அடைந்தவன் சகல செல்வங்களையும் பெறுவான் என்று நம்பினார்கள். கண்ணன் என்பவன் ஒரு புத்திசாலி இளைஞன். அவனுக்கு தனி சாகச உணர்வு இருந்தது. மந்திர குகையை பற்றிய கதைகள் அவன் மனதை மிகவும் கவர்ந்தன. உண்மையில் அந்த குகையில் என்ன இருக்கிறது என்ற கேள்வி அவனுக்கு விடம் போல மாற்றியது. ஒரு நாள் இரவு நேரத்தில் கொழுந்து விளக்கொன்றுடன் கண்ணன் பயணமானான். குகையின் வெளிப்புறம் பழங்கால கல்வெட்டுகளால் நிரம்பியிருந்தது. அவன் உள்வாங்கிக் கொண்டு மெதுவாக உள்ளே நுழைந்தான். குகையின் சுவர் முழுவதும் ஒளிரும் கல்லுகளால் மூடப்பட்டிருந்தது. மேலும் செல்லச் செல்ல ஒரு பெரிய வாசல் கிடைத்தது. அந்த வாசலில் ஒரு பழங்கால மொழியில் ஏதோ எழுதியிருந்தது. அழுக்காறு இல்லாதவனே நீள வாழ்வை பெறுவாய், தன்னலமற்றவனே மந்திர சக்தியை அடைவாய். கண்ணன் அதை வாசித்தவுடன் உள்ளே நுழைந்தான். ஆனால் அங்கே அவனை எதிர்கொண்டது ஒரு வியப்பூட்டும் காட்சி. குகையின் நடுவில் ஒரு பெரிய கிருஷ்ணக்கல் மேடையில் ஒரு புத்தர் சிலை இருந்தது. அதன் அருகே ஒரு பழங்கால பாகம் இருந்தது. அதில் எழுதியிருந்தது, மந்திரம் மனிதனின் உள்ளத்தில் தான் உள்ளது. அறம், இரக்கம், உண்மை இவைகளே உன்னை காப்பாற்றும் சக்திகள். செல்வம், பெருமை எல்லாம் காலப்போக்கில் மாயமாகிவிடும். உண்மையான மந்திர சக்தி நற்குணங்களே. அதை படித்தவுடன் கண்ணன் உண்மையை உணர்ந்தான். மந்திரம் அல்லது செல்வம் அல்ல, ஒருவரின் நற்குணங்களே அவரை மகிழ்விக்கும் ஆற்றல் என்று. அவன் வெறும் கரங்களுடன் திரும்பினாலும் அவன் பெற்ற ஞானம் அவனை கோடிக்கணக்கான செல்வங்களை விட மதிப்புமிக்கவனாக மாற்றியது. ஆம், நாமும் நற்குணங்களோடு வாழ்வோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.